எங்கள் ஊரிலே மழை வந்துவிட்டது. அதுவும் அந்த அழகான ரம்யமான மயில் காட்சி. இறைவன் உம்மை எப்படி ஆதரிக்கிறோம் என்று சொல்லி உம்முடைய பயணம் எனக்கே மெய் சிலிர்க்கிறதா என்று சொல்லிக்கொண்டு இன்றைய காட்சி எங்களுக்கு அந்த சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் போல இருக்கிறது. அவ்வளவு ஒரு ரம்யமான இந்த மேகத்திலே இந்த மலைத்தூறல்கள் அவ்வளவு ஒரு ரம்யமாக சிறப்பாக எங்கள் ஊரிலே இன்னும் சற்று நேரத்தில் மழை வரக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த மயிலுக்கு பின்னாடியே வரிசையாக நான் வருகிறேன்டா என்று சொல்லி அந்த மேகத்திலே இந்த நந்தியை இன்னைக்கு அழகான பிரதோஷம் என்று சொல்லுவோம். அந்த பிரதோஷ தினத்திலே உமக்காக இறைவன் நாம் ஒருவனே என்று சொல்லி நீ அனுதினமும் போடுகிற அந்த ஒவ்வொரு போஸ்ட்டுகளுக்கும் எங்களுடைய நீ எப்படி மகிழ்ந்து இருக்கிறாயோ அதுபோலே அந்த குடும்பங்களும் எல்லோருமே நல்லா இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் ஆசியோடு அது ரம்யமான காட்சிகள். அது மட்டுமல்ல, அந்த மயில் வாகனத்துக்கு மேலே அந்த சிவபெருமான் லிங்கத்திலே காட்சி கொடுக்கிறார். அந்த லிங்கம் வந்து மேலே ஏதோ ஒரு நடனம் ஆடுவது போலே இருக்கிறது. அந்த காட்சியும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. ஓம் நம சிவாய, எல்லா புகழும் இறைவனுக்கே என்று சொல்லிக்கொண்டு எங்களுக்கு இவ்வளோ ஒரு ரம்யமாக அந்த மயில் காட்சி ரொம்பவும் அந்த மேகத்திலே அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே அது அமர்ந்திருப்பது மிகவும் ஒரு நெகிழ்ச்சியான தருணங்கள். இன்றைய நேரம் பிரதோஷம் என்பதாலே அதுவும் இந்த மாதத்திலே 3 பிரதோஷம், இந்த வருடத்திலே இப்படி ஒரு சிறப்பான பிரதோஷம், மாதத்திலே 2 தான் வரும், 3 பிரதோஷம் வந்துவிட்டது. ஆகவே நல்லதே நடக்க வேண்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நந்தீஸ்வரா போற்றி, திருவண்ணாமலையை போற்றி, மௌன சித்தரை போற்றி, சத்குருவே சரணம். நல்லதே நடக்க வேண்டும்.